அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ஜனவரி மாதம் முதல் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மாதம் தன வருவாய் சிக்கல்களை மெல்ல மெல்ல சமாளிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த அந்த சுணக்க நிலை மாறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வரவேண்டிய பாக்கியெல்லாம் இந்த மாதத்தில் வசூல் செய்வீங்க. பண விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் தாராள மனசை விட்டுட்டு கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. ஆமாம், நாங்களே சிக்கனவாதி தான், நீங்கள் போய் என்ன சிக்கனத்தை கடைபிடிங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த டைமு நீங்கள் கொஞ்சம் தாராளமாக தான் செலவு செய்வீங்க. எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு பணத்தை செலவு செய்கிறதுனால அடுத்து நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. தனஸ்தானத்தை பார்க்கும் கேதுவால் அவ்வப்போது சிற்சில வேலைகளை கையை பிசையிற மாதிரி இருக்கும். அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படிங்கிற ஒரு மனம் உங்களுக்கு தோன்றிக்கிட்டே இருக்கும். இவங்கக்கிட்ட வாங்கி நம்ம இதை செய்யலாமா, இவங்கக்கிட்ட வாங்கி நம்ம அதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி மனம் கொஞ்சம் தோன்றும். நீங்கள் படும் கஷ்டம் வெளியே தெரியாது அப்படின்னா கூட நீங்கள் எப்போதுமே பிறர் கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா சௌகரியமாக வசதியான வாழ்க்கையை வாழ் வாழ்கிற மாதிரி காட்சி கொடுத்தாலும் கூட நீங்கள் யாரிடமே உங்களுடைய குறைய வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டீங்க. இது உண்மையா இல்லையா ரிஷபராசி அன்பர்களே? வீட்டில் நடைபெற வேண்டிய ஒரு சுபகாரியம் கூட சின்ன சின்ன தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை கூட உங்களுடைய திறமையால் தான் நீங்கள் சுமூகமாக நடத்தி முடிப்பீங்க. தடைப்பட்ட அந்த திருமணத்தை நடக்க நடத்துறதுக்காக படாது பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் தேடி வரும். அதனால் நல்ல ஒரு மேன்மை அடைவீங்க. புதிய வியாபாரம், ஒப்பந்தம் இதெல்லாம் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரையிலும் புதிய கடனுக்காக கொஞ்சம் முயற்சி செய்தீங்கன்னா ந நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு உடன் இருப்பவர்களால் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு.
நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய கருத்துக்கு சின்ன சின்ன மாற்று கருத்து இந்த டைமு கூறலாம். அது உங்களுடைய உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். சின்ன சின்ன மாற்று கருத்துக்கள் கூறுவாங்க. எதிர்த்து பேசாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் எவ்வளோ திறமையாக படித்தாலும் பாடங்களை கடினம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோன்றும். படித்தா புரிஞ்சிக்க முடியலையே, எவ்வளோ படித்தாலும் மைண்டுக்குள்ளே அது நிற்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை உங்களுக்கு தோன்றும். மனதை தளர விடாமல் பாடங்களை படிங்க. படிக்கும்போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. இந்த டைமு நீங்கள் கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். இந்த பாடங்களை படிக்கும்போது இந்த விளையாட்டு போக்கெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு பாடங்களை ரொம்ப கவனமாக படிக்கிறது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே இதுலேயுமே கொஞ்சம் கூடுதலான கவனத்துடன் நீங்கள் பாடங்களை படிக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமையும். அதே மாதிரி அடுத்தவங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள், வம்பு இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருந்தாலும் கூட உங்களுடைய பேச்சாற்றல்னால அதை வெற்றி காணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன தடைகளை மீறி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு இந்த மாதத்தில் சிறப்பாகவே இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. மனதில் மட்டும் ஒரு இனம் புரியாத கவலை இருக்கும். அது உறவுகளாலேயோ அல்லது நண்பர்களாலேயோ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் பணம் உங்களுக்கு தாராளமாக இருக்கும். சேமிக்கக்கூடிய யோகம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பணம் தாராளமாக இருக்குது, ஏன் சேமிக்கக்கூடிய யோகம் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அடுத்தவங்களை நம்புறதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அது நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையுமே இந்த டைமு நீங்கள் இறங்க வேண்டாம். உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து எந்த ஒரு தொழிலையாக இருக்கட்டும், வியாபாரத்துலையா இருக்கட்டும், உங்கள் மீது நம்பிக்கை வைத்து எல்லாத்துலேயும் இறங்குங்க. அதே மாதிரி மாற்று மதத்தினரால் ஏதாவது ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பாலினத்தவரிடம் பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. படித்தது மறந்து போச்சு, படித்தது புரியலை அப்படிங்கிற மாதிரி மனநிலைக்கு தள்ளப்படுவீங்க.
மற்ற மாணவர்கள் மத்தியில் கூட உங்களுடைய மதிப்பு கொஞ்சம் குறைந்த மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பு மிகுந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும்னா வியாழக்கிழமை தோறும் அருகில் சிவபெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா சிவன் கோவிலை வலம் வந்துக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த வருடம் முதல் நாளே, அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதியே வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அதே மாதிரி இந்த மாத இறுதியில் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது ஆகிய மூன்று நாட்களும் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக எந்த ஒரு தொழில் தொடங்குறதோ அல்லது புதிதாக யாருக்காவது பணம் கொடுக்குறதோ ஜாமீன் போடுறதோ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் பார்த்திங்கன்னா ஜனவரி எட்டு, ஒன்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்குது. உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிரகநிலை பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா ராசியில் குரு பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரனும், செவ்வாய் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவானும், கலஸ்திரஸ்தானத்தில் புதனும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும், லாபஸ்தானத்தில் ராகு பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே இருக்குது. இந்த கிரக நிலை மாற்றமெல்லாம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் தன குடும்பஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொழில் ஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். கிரக நிலை இவ்வாறு அமைந்திருக்கிறதுனால நம்முடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். பணம் எவ்வளவு தாராளமாக இருந்தாலும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. எல்லா விஷயத்துலையுமே நாம் நீங்கள் திறமசாலிங்க அப்படின்னாலும் கூட ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த டைமு நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா உங்களுக்கே அது பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நீங்கள் முடிந்தால் அருகில் ஏதாவது ஆஞ்சநேயர் கோவில் இருந்தது அப்படின்னா ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. அந்த மனதில் இருக்கிற அந்த குழப்பம், பதட்டம் இது எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய மனோதைரியமும் அதிகரிக்கும். சிவபெருமான் ஆலயம் அருகில் இருந்ததுன்னா சிவபெருமானுக்கு போய் ஒரு அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றதுனால நல்ல ஒரு மாற்றம் மிகுந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.